ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு 7.1.2023 கொல்லப்பட்டி பகுதியில் சுமார் 200 பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் மகேந்திர கண்ணன், அன்னோட்டே டொராதி பிபி, ஸ்கேட்டிங் ட்ரெண்ட்ஸ் சரவணன், ஏஞ்சலினா த்ரிஷா சரவணன். பசும்புல் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் 9944581093. நன்றி, வணக்கம்.
தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்களை நெகிழ வைக்கும் மகாரங்கனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்களை நெகிழ வைக்கும் மகாரங்கனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே.